இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஷார்ட்ஸை ஏற்கனவே சில வீடியோக்குள்ள எங்களுடைய சேனலில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இது விர்ச்சுவல் honey ஹண்டனுடைய இன்னொரு ப்ரோக்ராமுங்க. சில பேர் வந்து கூடோட எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கான ப்ரோக்ராம் இது. இப்போ இறக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த மரத்தினுடைய பகல் ஷார்ட்ஸ் காட்டுறோம் பாருங்க. அந்த மரத்துல இருந்து தான் எடுத்தது. ஸோ அது மலந்தேன் அப்படிங்கிறதுனாலையும் ஒரே மரத்துல 2-3 கூடு இருக்கிறதுனாலையும் நைட்ல தான் எடுக்க முடியும். ஸோ நைட்ல எடுத்த அந்த ஷார்ட்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல நமக்கு கூடோட மலந்தேன் ஒரு 10 கிலோ கிட்ட கிடைச்சதுங்க. ஸோ 10 கஸ்டமருக்கு ஃபில் பண்ணியிருந்தோம். அந்த 10 கஸ்டமருக்குமே இந்த மரத்துல இருந்து தான் இந்த கூடு எடுத்தோம். ஸோ அதனால அந்த 10 கஸ்டமருக்கும் வீடியோஸ் காட்டணும் இல்லையா? ஆனால் இதே வீடியோஸ் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கு. எல்லா சீசன்லையும் கூடோட தேனை வந்து கொடுக்க முடியாதுங்க. சில நேரங்களில் வந்து அந்த கூடு நம்ம உங்க கைக்கு வர்றதுக்குள்ளேயே புளிச்சு போயிடும். ஸோ அதெல்லாம் வந்து அந்த தன்மையெல்லாம் பார்த்து சரியான நேரத்தில் சரியான இடங்கள்ல எடுக்கக்கூடிய கூடுல இருந்து தான் உங்களுக்கு வந்து கூடோட தேன் அனுப்ப முடியும். நீங்கள் கூடோட தேன் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன டேட்டில் அது கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஆஃபீஸ்லேருந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் கூடோட புக் பண்ணிக்கிங்க.